இன்றைக்கி Annalakshmi Kitchenல உருண்டை குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு நான் கடலைப்பருப்பை நான் நல்லா கழுவிட்டு ஒரு எயிட் ஹவர்ஸ் ஊற வச்சு தண்ணி எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மிக்சியில் உருண்டை குழம்புக்கு அரைக்க வேண்டியதை அரைச்சிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பை போடுறேன். காரத்துக்கான வரமிளகா போட்டுக்கோங்க, இது உங்கள் ஆப்ஷனு. எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வரமிளகா போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து இஞ்சி துண்டு, கொஞ்சம் பூண்டு, அடுத்து சோம்பு. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நல்ல பெரிய வெங்காயம் ஒரு ஒன்றரை பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இந்த உருண்டைக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம இப்போ நல்லா பிசைஞ்சு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நான் கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் வடகம் போட்டுக்கிறேன். வடகம் இல்லாதவங்க வெந்தயம் போட்டுக்கோங்க. அடுத்து சின்ன வெங்காயம், தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் போடுங்க. ஒரு நாலு பல்லு பூண்டு போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் நல்லா ஒரு பெரிய சைஸு தக்காளியை கட் பண்ணி போடுறேன். இப்போ தக்காளி சாஃப்ட் ஆகிற வரைக்கும் அதை குக் பண்ணி எடுத்துடலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ அடுப்பு குறைச்சிக்கலாம். இதுக்கு ஆட் பண்ணக்கூடிய ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் சில்லி பவுட்ரு போட்டுக்கிறேன். அடுத்து மல்லித்தூள், மல்லித்தூள் அளவை கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். அடுத்து குழம்பு மிளகாய்த்தூள். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து இல்லைன்னா நீங்கள் சில்லி பவுட்ரையும் கூட போட்டுக்கோங்க. அடுத்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சீரகம், மிளகுத்தூள், அவ்வளோதான். நம்ம நல்லா எண்ணெயில் பிரட்டி விட்டுடலாம். ஒரு பச்சை ஸ்மெல் போகட்டும். ஒரு பச்சை ஸ்மெல் போனோடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை ஊற்றிடலாம். இப்போ நம்ம உருண்டையை வந்து நம்ம அப்படியே டைரெக்டாக போட போகிறோம். அப்படிங்கும்போது கொஞ்சம் அந்த பருப்பெல்லாம் வந்து கரைஞ்சி கொஞ்சம் குழம்பு கெட்டியாக இருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம குழம்ப கரைச்சிடலாம். டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். உருண்டைக்கு தனியாக நம்ம உப்பு போட்டுட்டோம். இந்த குழம்புக்கு மட்டும் நம்ம அளவாக உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா அது கொதிச்சு பச்சை ஸ்மெல் போகட்டும். நம்ம அதுக்கப்புறம் உருண்டையெல்லாம் ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம். நல்லா குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் இப்போ இந்த உருண்டை எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சில சமயம் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து இட்லி பானையில் வேக வச்சு அதுக்கப்புறம் போடுவாங்க. குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இப்படி போட்டிங்கன்னா குழம்பு கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். எங்கெல்லாம் அந்த கொதிக்குதோ அந்த இடத்துல நம்ம இந்த உருண்டைகளை போட்டுடலாம். இருக்கிற உருண்டை எல்லாத்தையும் போட்டாச்சு. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். உருண்டை கரையாமல் ஓரமாக நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. இது கூடயே நம்ம ஒரு நாலு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். இப்போ போட்டிங்கன்னா கலர் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். சுற்றி நீங்கள் எண்ணெய் கட்டியிருக்கிறத பார்க்கலாம். ஒரு உருண்டை எடுத்து வெந்துட்டான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் உருண்டை பிசையும் போது முருங்கைக்கீரை போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நம்ம சூப்பரான உருண்டை குழம்பை முடிச்சுக்கலாம். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.